இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு குறிப்புக்கான சொல் என்ன. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: உடலிலும் மனதிலும் உணரும் ஊக்கமின்மை, மந்தம்.
சரியான பதில் சோம்பல். ஒருவர் சம்பந்தப்பட்ட விவகாரம், சம்பவம். சரியான பதில் சங்கதி. மிகுந்த சாமர்த்தியம் உடையவர், திறமை உடையவர். சரியான பதில் கில்லாடி. உடம்பில் ஏற்படும் நமைச்சல். சரியான பதில் அரிப்பு. அளவு கடந்த கோபம், பொங்குகை, வயிற்றெரிச்சல். சரியான பதில் கொதிப்பு. உயர்ந்த நிலை, உச்சம், மலையின் உச்சி. சரியான பதில் சிகரம். உலக நன்மைக்காக ஈன்ற கருத்துக்கள், உபதேசம், பொன்மொழி. சரியான பதில் அறிவுரை. காட்டில் வசிப்பவன் நாகரிகமற்றவன் என்ற பொருளில் வரும் சொல். சரியான பதில் காட்டான். தனிப்பட்டவர், தனிப்பட்டவருக்கு சொந்தமானது, தனி உரிமை. சரியான பதில் தனியார். செய்யுளில் வரும் எழுத்தொலியின் அளவு.
சரியான பதில் மாத்திரை. தடையை கடந்து முன் செல்லுதல், முந்துதல், மேம்படுதல். சரியான பதில் முன்னேறு. உள்ளம் கருதின பொருட்கள் மேல் தோன்றும் பற்று, விருப்பு. சரியான பதில் ஆர்வம். ஒரு செயலை செய்யும் போது ஐம்பொறிகளும் மனமும் இணையும் ஒருமை. சரியான பதில் கவனம். பிறருக்கு கேட்காதவாறு ஒருவருடைய காதில் மெதுவாக ஒன்றை சொல்லுதல், ரகசியம் பேசுதல். சரியான பதில் கிசுகிசு. கோள்களின் நிலைகளையும் இயக்கங்களையும் வைத்து ஒருவருடைய எதிர்காலத்தை கணிக்கும் ஒரு நம்பிக்கை அல்லது முறை. சரியான பதில் ஜோதிடம். நடைமுறைப்படுத்த வேண்டிய செயல் தொகுப்பு, செயல்முறை, ஏற்பாட்டின் முன்வரைவு. சரியான பதில் திட்டம். ஒரு நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் பங்கேற்பதற்காக கூடுதல், குழு. சரியான பதில் கூட்டம். ஒருவரை அடித்து மிரட்டுவதற்கு அல்லது கொலை செய்வதற்கு அமர்த்தப்படும் நபர். சரியான பதில் அடியாள். இந்து சமய கோவில்களில் மூலவர் சிலை அமைக்கப்பட்டுள்ள இடமுள்ள தரைப்பகுதி.
சரியான பதில்.
கருவறை. பூஜையில் நறுமண புகை போடுதல்.
சரியான பதில்.
தூபம். இரக்கம் கொள்ளுதல், ஈதல், கோபத்தை இழத்தல்.
சரியான பதில்.
இளகுதல். தெளிவற்ற நிலைக்கு உள்ளாக்குதல், தெளிவு இல்லாதபடி ஆக்குதல்.
சரியான பதில்.
குழப்புதல்.
ஒற்றை கையில் பிடித்து மேலும் கீழும் அல்லது பக்கவாட்டில் ஆட்டுதல். சரியான பதில். குலுக்குதல். மனிதன் இடுப்பின் கீழ்ப்பகுதியை ஒரு பரப்பில் வைத்து ஓய்வு பெறுதல். சரியான பதில். உட்கார்தல். மொழியில் உள்ள ஒலிகளுக்கு தரப்பட்டுள்ள வரி வடிவம், சித்திரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.